அவர்களுக்கு மரியாதை செலுத்தி முன்னாடி போடப்படுகிறது. அண்ணே, மாடை பொறுத்த கவுண்டில சீட்டு வந்துடும், பாத்துக்கிறங்க. ஓட்டாளி இப்பதான் வந்துகிட்டு இருக்காப்லையா? எப்படி பண்ண சொல்றான்? வார்த்தை. அண்ணா, அண்ணா, மாட்டுக்கு பின்னாடி கண்டிப்பா இருசக்கர அனுமதி கிடையாது. அண்ணா, போக்குவரத்துக்கு புரியாத பண்ணுங்க. ஓட்டாளி கவனம் அவர்களுக்கு பந்தயங்களை அரசியல் பெருமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுங்களேன். அண்ணா, எப்படி பண்ண வாட்டுக்கு ஓட்டாளி வந்துட்டாப்லையா? இன்னும் இல்லையா? பார்த்து சொன்னாங்களே விட முடியும் சரியா? அண்ணே, பெரிய மாட்டு சீட்டு வரும், பாத்துக்கிறங்க. ஒரு வண்டிக்கு மட்டும் ஓட்டாளி இல்லை. இருசக்கர வாகனத்துக்கு கண்டிப்பா அனுமதி இல்லைன்னு சாவியை புடுங்க, ஸ்டேஷன்ல கூட வைக்கிறேன். கிராமமோ கமிட்டியோ தலையிடாது. இருசக்கர வாகனம் பாத்துக்கிறங்க. இடையூறு செய்யாதீங்க. பந்தயத்தை பாருங்க, கண்டுக்கிறீங்க, இடையூறு செய்யாதீங்க. அண்ணே, கண்டிப்பா நாலு பல்லு மாட்டுக்கு பல்லு
பைய விடுங்க, ஒன்னும் அர்ஜென்ட் இல்ல. சிறப்போடு இந்த பந்தய விழாவினை முத்துக்குடா மேலத்தெரு கிராமத்தார்கள், இளைஞர்கள்.
ஓரம் நில்லுங்க.
அண்ணே, அந்த வளைவுல நிக்கிறாங்க, அங்க வர்ற வண்டி அங்கிட்டே மறியல.
அண்ணே,
இங்க மாடு
சீட்டை வர பார்த்து வாங்க.
அங்க நிக்கிறவங்க அங்க வர்ற வண்டியை கையை காட்டி அங்கிட்டே ஓரமா நிப்பாட்டுனேன்.
அண்ணே, பெரிய மாட்டுக்கு சீட்டு வாங்குற பார்த்து வாங்க. இந்த ஒரே ஒரு ஓட்டாளி மட்டும் வரலையா?
மாடு பூட்டியாச்சு.
பார்த்துட்டு சீட்டு வாங்குங்க.
பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. முன்னாடி போட்டு கார் போட்டு, கார் போ, கார் போனேன், லேசா போனேன். வீடியோ வாங்கயா, ஏய் வீடியோ அட்வான்ஸ் வாங்க, கார் போங்க. முதலாவதாக Vettivayal Eelakali Amman KR brothers, Seyyanam KS Sakthivel brothers இணைந்து வேல்வரை RK brothers Ramanathan. இரண்டாவதாக பூக்கொள்ளை, நான்காவதாக SP பட்டணம் முகமது அவர்களுடைய மார். நான் குறைச்சிக்கிறேன். பைக்கு முன்னாடி வந்துருங்க, இடையூறு கொடுக்காதீங்க. முதலாவதாக வெட்டிவயல் ஈழக்காளி அம்மன் துணை KR brothers Seyyanam KS Sakthivel brothers Velvarai RK brothers Ramanathan அவர்களுடைய மார். சார் குறைக்கிறேன். ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாமிருந்தூர் சக்திவேலு நாட்டார் வாசனைகாடு நீலகண்டன். தற்பொழுது முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக செய்யானம் வெட்டிவயல். மூன்றாவதாக எஸ்பி பட்டணம் முகமது அவர்களுடைய அப்துல் காதர் தற்போது. ஐந்தாவதாக வெள்ளையபுரம். வீடியோ அட்வான்ஸ் வாங்க. மொத்தம் எத்தனை வீடியோ முன்னாடி வாங்க. பைக் வாங்க. அண்ணே அண்ணே பைக்ல முன்னாடியே போக சொல்லிருக்கீங்க. உங்களை இடையில வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் பைக். முதலாவதாக எஸ்பி பட்டணம் முகமது அவர்களுடைய மார் ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்குசாமி. இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் அவர்களுடைய மார் ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம். மூன்றாவதாக வெட்டிவயல் ஈரக்காளி அம்மன் துணை KR brother Velvarai RK brother Ramanathan Seyyanam KS Sakthivel brothers அவர்களுடைய மார். தற்போது மூன்றாவதாக மீமிசல் ராக்காசி அம்மன் RR Kalaiyarasi நினைவாக பிடாரிகாடு சுத்தி ஆண்டவர் கார ஓட்டுங்க. நான்காவதாக பூக்கொள்ளை. ஐந்தாவதாக தேனி மாவட்டம். ஆறாவதாக மருங்கூர் NSM Abdul Kader. ஏழாவதாக ஏனாதி ATM Poongulathan Janani மீன் ஸ்டால் தன்மத்ரா. நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்தம் 13 வண்டிகள். முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா SP பட்டணம் முகமது அவர்களுடைய மாடு.
இந்த அப்படியே ஓரம் நின்றுக்கிட்டா இந்தா ஓரம் கத்தி
இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பியா அஜ்மல் கான் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக Vettivayal Eerakali Amman KR brother Seyyanam KS Sakthivel brother Velvarai RK brother Ramanathan. முதலாவதாக SP பட்டணம், இரண்டாவதாக வெள்ளையபுரம், மூன்றாவதாக மீமிசல் பிடாரிகாடு, நான்காவதாக செய்யானம் வெட்டிவயல், ஐந்தாவதாக பூக்கொள்ளை, ஆறாவதாக தேனி மாவட்டம்.
பூரி நல்லா இருக்குதா?
அப்படியே அப்படியே போனே.
ஆ ஓடி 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 ஓடி.
முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி பட்டணம் முகமது அவர்களுடைய மாள். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் அவர்களுடைய மாள். மூன்றாவதாக தற்பொழுது மீமிசல் ராக்காத்தி அம்மன் துணை ஆர் ஆர் கலையரசு நினைவாக பிடாரிகாடு குட்டி ஆண்டவர். நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஏனாதி பூங்குளத்தான் ஐந்தாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா. ஐந்தாவதாக மருங்கூர் NSM Abdul Kader. ஆறாவதாக செய்யானம் KSR Sakthivel brother Vetrivel Veerakali Amman துணை KR brother Velvarai RK. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் SP பட்டணம் முகமது அவர்களுடைய மாள். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வெள்ளையபுரம் யூசுப்பியா எப்பா லட்சுமி மாட்டை உள்ள கேட்டுக்க டாடா கடை. முதமாடு SP பட்டணம் முகமது அவர்களுடைய மாள். இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பியா அஜ்மல் கான் அவர்களுடைய மாள். என்னாச்சு? டயர் வெடிச்சிருச்சு. அண்ணா அண்ணா மாட்டை உள்ள சேர்ந்து பாருங்க. அந்த வண்டி பிரேக் டவுனா நிக்கிறேன். மாட்டை கிட்ட உலக இன்ப மாட்டை உள்ள சேர்த்துக்க. போட்டுக்காரு லேசா போய்க்கங்க. முதலாவதாக SP பட்டணம், இரண்டாவதாக ஏனாதி ATM Poongulathan, மூன்றாவதாக வெள்ளையபுரம், நான்காவதாக தேனி மாவட்டம் கூடலூர், ஐந்தாவதாக பிடாரிகாடு குட்டி ஆண்டவர் மீமிசல் ராக்காச்சி அம்மன் RR Kalaiyarasi நினைவாக, ஐந்தாவதாக செய்யானம் வெட்டிவயல், ஆறாவதாக பூக்கொள்ளை, தற்பொழுது ஆறாவதாக மருங்கூர், ஏழாவதாக பூக்கொள்ளை. 13 வண்டிகள். ஐயமுத்தாம்பட்டி மணிக்காளையா, பெங்களூர் ஆசியநாயகன் அங்குசாமியா, கழனிவாசல் பாலசுந்தரமா, தேனி மாவட்டம் லட்சுமணனா, 18ஆங்குடி இந்துவா, வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டாரா, திருவிருந்தாவயல் சதீஷா. எங்க பாப்ப? கொடிக்கு 2001, கொடிக்கு 2001. கார் போட்டு லேசா. எஸ்பி பட்டணமா ஏனாதி ஏடிஎம்மா? கார் போட்டும். எஸ்பி பட்டணமா ஏனாதி ஏடிஎம்மா? போட்டு கார் போ, மாடு கூட வருது. முதலாவதாக எஸ்பி பட்டணம், இரண்டாவதாக ஏனாதி ஏடிஎம் பூங்குளத்தான், மூன்றாவதாக வெள்ளையபுரம், நான்காவதாக தேனி மாவட்டம் கூடலூர்.
தற்பொழுது மீண்டும் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா எஸ்பி பட்டணம் முகமது அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் ஆசை நாயகன் அங்குசாமி, ஐயமுத்தாம்பட்டி மணிச்சாலை கண்டதேவி kutty prabha. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம். நான்காவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன், தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா. ஓட்டி வருகின்ற சாரதி லட்சுமணன். தற்பொழுது ஐந்தாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மீமிசல் ராக்காச்சி அம்மன் ஆர் ஆர் கலையரசி நினைவாக பிடாரிகாடு குட்டி ஆண்டவர். ஐந்தாவதாக Seyyanam KS S Sakthivel brother, Vettivel Eelakali Amman KR brother, Velvarai RK brother Ramanathan அவர்களுடைய மார். தற்பொழுது ஐந்தாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். 13 வண்டிகள் அனல் பறக்குது. 2001 கொடி பரிசு யாருக்கு? 30,001 எளிய பரிசு யாருக்கு? மீண்டும் முதலாவதாக எஸ்பி பட்டாணம் முகமது அவர்களுடைய மாட். இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பியா அஜ்மல் கான் அவர்களுடைய மாட். மூன்றாவதாக ஏனாதி ஏடிஎம் பூங்குளத்தான் ஜனனி மீன்ஸ்டால் தன்வத்ரா அவர்களுடைய மாட். நான்காவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் கார் போட்டு. மொத்தம் 13 வண்டிகள். ஒண்ணு வந்துருக்கிறா மாப்பிள்ள, குறுக்க வர போயிடா, கவனமா வாங்கடா. ஆஹா வந்துட்டாண்டா ஒருத்தன் குறுக்க வந்துருச்சுடா குறுக்க. புதூர் ரோட்ல டிரைவர் அண்ணே, புதூர் ரோட்ல நம்ம வண்டியை திருப்பிடணும். முதலாவதாக ஏனாதி ஏடிஎம் பூங்குளத்தா தன்மத்ரா ஜனனி மீன்ஸ்டால். ஓட்டி வருகின்ற சாரதி ஐயம்புத்தாம்பட்டி மணிக்காலை கண்டதேவி kutty prabha. இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான். மூன்றாவதாக எஸ்பி பட்டணம் முகமது அவர்களுடைய மார். நான்காவதாக தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா பிடாரிகாடு பிடாரி அம்மன். ஐந்தாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் துணை ஆர் ஆர் கலையரசி நினைவாக பிடாரிகாடு குட்டி ஆண்டவர். ஐந்தாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மொத்தம் 13 வண்டிகள். முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஏனாதி ஏடிஎம். இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான்.
மூன்றாவதாக எஸ்பி பட்டணம், நான்காவதாக தேனி மாவட்டம் கூடலூர், ஐந்தாவதாக சூரியன் ராக்காட்சியம்மன் துணை ஆர் ஆர் கலையரசு நினைவாக. பஞ்சக்குடியில வரிசை ஓட்டிக்கிறீங்க. ரெண்டாவது பேரை ஓட்டாளி அம்மன் இருக்கட்டும்.
குங்குமம் ஓடுதாத்தா?
தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வெள்ளையபுரமா
முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு.
ராமநாதபுரம் மாவட்டம் வெள்ளையபுரம் யூசுப்பியா அஜ்மல் கானா. எங்க பாப்போம்?
லாரி கிடக்கு, லாரி கிடக்கு, லாரி கிடக்கு, கவனம், வரிசையா லாரி கிடக்கு. அந்த லாஸ்ட் வரைக்கும் கிடக்கு லாரி. யார் மாடு பிடிக்கிற மாட்டு உள்ள சேர்த்துக்கங்க, மாட்டு உள்ள சேர்த்துக்கிறங்க, லாரி கிடக்கு. முதலாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக எஸ்பி பட்டணம் முகமது அவர்களுடைய மாடு.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
மூன்றாவதாக ஏழாவது ஏடிஎம் ஜனனி மீன்சால் தன்வத்ரா அவர்களுடைய மாடு. நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்துக்கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக வன ராஜா அவர்கள். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா பிடாரிகாடு பிடாரி அம்மன். நான்காவதாக எஸ்பி பட்டணம் முகமது அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக பூக்கொள்ளை காளிமுத்துக்கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. போட்டு கார் லேசா போங்க, மாடு கூட வருது. எப்பா லட்சுமணன் மாப்பிள.
முதல்ல வராப்லையா அண்ணா?
தற்பொழுது முதலாவதாக ஏனாதி ஏடிஎம் பூங்குளத்தான் ஜனனி மீன்சால். இரண்டாவதாக தேனி மாவட்டம் பிடாரிகாடு பிடாரி அம்மன் பூங்குளத்தான் ஏனாதி ஏடிஎம்.
அங்கிட்டு அங்கிட்டு போ, அங்கிட்டு போ.
பூங்குளத்தான் ஜனனி மீன்சால் தன்வத்ரா. இரண்டாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா. அதானே. மூன்றாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். நான்காவதாக தற்பொழுது பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ஸ்ரீ ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஏனாதி ஏடிஎம் பூங்குளத்தான் ஜனனி மீன்சால் தன்வத்ரா. அடிக்கிறேன் மாட்டை இறக்க மாட்டேங்கிறீங்க. தேனி மாவட்ட சாரதி லட்சுமணன் கேட்கலாம். கொஞ்சம் மெல்ல போங்க. நான்காவதாக தற்பொழுது பூக்கொள்ளை. ஐந்தாவதாக எஸ்பி பட்டணம் முகமது அவர்களுடைய மாடு. முதல் கொடியெடுத்து முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட ஏனாதி ஏடிஎம் பூங்குளத்தான் ஜனனி மீன்சால் தன்வத்ரா அவர்களுடைய மாடு. முதலாவதாக ஏனாதி ஏடிஎம், இரண்டாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன், தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா.
இங்கிட்டு வாடா, அங்கிட்டு வாடா.
முதமாடு ஏனாதி ஏடிஎம் பூங்குளத்தான் ஜனனி மீன்ஸ்டால் தன்வத்ரா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன், தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா PS Murugan. ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பன் அன்பு. தற்பொழுது மூன்றாவதாக பூக்கொள்ளையா மீமிசலான்னு தெரியல, பாப்போம். ரெண்டு மாடு தனியா வருது.
இங்கிட்டு வா, அப்படியே நேரம் வா. ம், ஓடி ஓடி. நம்மளை காமிச்சு கூட பாப்பா. போப்பா, அதை காமிச்சிட்டு வச்சுக்க.
பிடாரிகாடு பிடாரி அம்மன், தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா PS Murugan. மூன்றாவதாக ராமநாதபுரம். தற்பொழுது மூன்றாவதாக மீமிசல் ராஜாஜி அம்மன் ஆர்
விட மதமா விட. முதல் மாடு எல்லைக்கு தனியா.
ராக்காச்சி அம்மன் ஆர் கலையரசு நினைவாக பிடாரிகாடு குட்டி ஆண்டவர். நான்காவதாக எஸ்பி பட்டணம் முகமது அவர்களுடைய மாடு. கணினி மீன்ஸ்டா தன்வத்ரா. ரெண்டாவது பட்டுக்கோட்டை பசுக்காரனை ஒதுக்கிக்கிறங்க கொஞ்சம். 1 2 மாடு தனியா போயிருச்சு. முத மாடு ஏனாதி ஏடிஎம் பூங்குளத்தான். கார் போட்டு கார் போட்டும். தன்வத்ரா ஜனனி மீன் சொல்றியப்பா. பைக் முன்னாடி. 1 2 மாடு தனியா போயிருச்சுனே. கார் போட்டு குறைக்க வேண்டாம்னே. கார் போட்டு. ஏய் இப்ப முன்னாடி வரீங்களா? பேர் அறிவிக்க வேண்டாமா? என்னையா சொல்றீங்க நீங்க? பந்தயம் நீங்க ஓட்டுறீங்களா மாடு ஓட்டணுமா? முதல் மாடு தனியா ஏனாதி ஏடிஎம் பூங்குளத்தான் ஜனனி மீன்சால் தன்வத்ரா. ரெண்டாவது மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போயிருச்சுனே. பிடாரிகாடு பிடாரி அம்மன். நான்காவதாக எஸ்பி பட்டணம் முகமது அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் அவர்களுடைய மாடு. 1 2 மாடு தனியா. முத மாடு ஏனாதி ஏடிஎம் பூங்குளத்தான் ஜனனி மீன்சால் தன்வத்ரா அவர்களுடைய மாடு அவுத்தாச். தற்போது இரண்டாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன், தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா PS Murugan.
என்ன பண்ண போயிட்டு இருக்க?
மூன்றாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் துணை RR Kalaiyarasu நினைவாக பிடாரிகாடு குட்டி ஆண்டவர். நான்காவதாக தற்பொழுது எஸ்பி பட்டணமா வெள்ளையபுரமா? எஸ்பி பட்டணமா வெள்ளையபுரமா?
ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணிங்க ஸ்லோ பண்ணிங்கடா.
பாலசுந்தரமா வெங்கலம் ரங்கசாமியா?
போட்டுடா ஸ்லோ பண்ணுறா.
எஸ்பி பட்டணமா வெள்ளையபுரமா? ஏய் இதெல்லாம் நீங்க நல்லதுக்கா? பேரே அறிவிக்க மாட்டேன். இனிமேல் அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாத சொல்லிட்டேன். இது என்ன பழக்கம்?
ஏய் ஒதுங்க.
சின்ன வண்டி உரிமையாளர் தயவு செய்து சின்ன பாட்டில் தயவு செய்து அனைத்து மாட்டின் உரிமையாளர் கமிட்டி பொறுப்பு கேட்டுக்கொள்கிறார்கள்.